எறியாதீர்கள், பூக்களை பிளாதீர்கள். அன்னையினுடைய திருத்தேர் இப்பொழுது வந்திருக்கிறது. அனைவரும் கரங்களை உயர்த்தி, அனைவரும் கரங்களை உயர்த்தி வாழ்க மரியே, மரியே வாழ்க, மரியே வாழ்க.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு கனிவான வேண்டுகோள், காவல் வழிவகை செய்யுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து யாரும் தேரில் இருக்கிற மலர்களை பறிக்க வேண்டாம், பறிக்க வேண்டாம். அன்னையினுடைய தேர் குறிப்பிட்ட அதனுடைய இடத்திற்கு செல்ல வழிவகை செய்யுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அன்பார்ந்தவர்களே, நாம் பல நாட்களாக காத்திருந்து தவம் இருந்து அன்னையினுடைய ஆண்டு பிறப்பு பெருவிழாவை கொண்டாட தயாரிப்புகளில் ஈடுபட்டு இந்த அன்னையை காண பாத யாத்திரையாக பல இடங்களிலிருந்து நாம் வந்திருக்கிறோம். எனவே பக்தியோடு கரங்களை உயர்த்தி நாம் பாடுவோம்.
வாழ்க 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 மரியே, வாழ்க வாழ்க வாழ்க.
ஜஸ்வின் திருமண அமைய வேண்டி Sagayamary Priya, Joshua, Jeno Ranjan, George, Catherine Kuruvilla, Rajkumar Anbarasi, Naveen Melvin Nancy, Karthik Daniel, Vinod Arnold, Raymond Prabhakar Selvaraj. குடும்ப நலனுக்காக Rebecca Manojkumar, Juliet Sahayaraj, Jenny Raja, Jeno Jeffrin, Alphonsammal குடும்பத்தினர், ஜேம்ஸ், ஜான்சி ராணி, இருதயராஜ். வேலை வாய்ப்பு வேண்டி.
வழிவகை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். வாழ்க.
வாழ்க வாழ்க மரியே, வாழ்க
காவல்துறை நண்பர்களும் பேராயவர்கள் குறிப்பிட்ட இந்த இடத்திற்கு வர வழிவகை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
வாழ்க மரியே. தேவதாயை நோக்கி நாம் கரங்களை உயர்த்தி எல்லாரும் வாழ்க மரியே, வாழ்க மரியே, வாழ்க. பெசன்ட் நகர் அன்னையே வாழ்க. வேளாங்கண்ணி தாயே வாழ்க.
என் அன்னையே வாழ்க. எல்லாரும் சேர்ந்து பாடலாமா? வாழ்க.
தன்னார்வ தொண்டர்கள் தயவு செய்து திருக்கொடிக்கு முன்பாக நிற்கிற தன்னார்வ தொண்டர்கள் வழிவிட்டு நிற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். காவல்துறை சகோதரர்கள் பேராயர் அவர்களை நம்முடைய இடத்திற்கு அழைத்து வருகிற பணியில் ஈடுபட்டு பெசன்ட் நகர் ஆரோக்கிய அன்னையினுடைய ஐம்பத்தி இரண்டாவது ஆண்டு திருவிழாவின் திருநிகழ்வுகள் இன்னும் சற்று நிமிடங்களில் நம்முடைய பேராயருடைய தலைமையில் ஆரம்பிக்கப்படவிருக்கிறது. தயவு செய்து சகோதர சகோதரிகளே, உம்மை தேடி வந்தேன் என்கிற அன்னையினுடைய பாடலை பக்தியோடு இப்பொழுது நாம் பாடி இன்றைய திருநிகழ்வுகளை ஆரம்பிப்போம்.
கிறிஸ்தவ மரபில் கொடியேற்றி திருவிழா கொண்டாடும் வழக்கம் ஒரு இந்திய பண்பாடு என்றே சொல்லலாம். கொடி என்பது அரசனோடும் ஆள்வோரோடும் தொடர்புடையது. கோமகன் என்பவன் கொடியுடையவன் என்கிறது புறநானூறு. அதாவது அரசன் போருக்கு செல்லும் போதும் அல்லது தன் நகரத்தை ஆளும் போதும் அவனுக்கு அடையாளமாக இருப்பது கொடி. கொடிமரம் என்பது ஆற்றல் மற்றும் வீரத்தின் சின்னம். ஆகையால் தான் பண்டைய அரசர்கள் தங்கள் வீரத்தின் அடையாளமாக கொடிமரங்களை நட்டனர் அல்லது தூண்களை எழுப்பினர். டெல்லியில் உள்ள குதுப் மினார், அசோகா தூண், ரோமையில் உள்ள பேதுரு பேராலயத்தின் முன் உள்ள தூண், எகிப்தின் பிரமிடுகளை ஒட்டிய தூண், நாம் விவிலியத்தில் காணும் அசேரா கம்பம் அனைத்தும் வீரத்தின் ஆற்றலின் அடையாளங்கள். நாம் நமது கண்முன் காணும் கொடிமரம் ஆரோக்கிய அன்னையின் பரிந்துரையின் ஆற்றலுக்கு அடையாளமாக விளங்குகிறது. நாம் இன்று ஏற்றும் கொடி வங்க கரையோரம் வீற்றிருந்து அருள்மழை பொழியும் ஆரோக்கிய அன்னையை அரசியாக கொண்டுள்ளோம் என அனைவர் முன்னும் அறிக்கையிடுகின்றோம். நாம் எதோடு நம்மை அடையாளப்படுத்துகிறோமோ அதாகவே நாம் மாற வேண்டும். இதுதான் கொடி நமக்கு வைக்கும் சவால். இந்த கொடி உயர்வது போல நமது உள்ளமும் எண்ணமும் உயர்வதாக.
அன்னை மரியாவை வாழ்த்துவதால் நாம் அருளில் வளர்கிறோம்.
மன்றாடுவோமாக. இறைவா, உம் மக்கள் தங்கள் பாதுகாவலி புனித ஆரோக்கிய அன்னையின் ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு பெருவிழாவை கொண்டாட தயார் செய்கிற இக்கொடியை நீர் ஆசீர்வதித்து புனிதப்படுத்தி அருளும்.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவோட அடுத்து நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.